ஜே அப்படின்னு வைக்கணும்.
சி சீமானை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
ஆ ஆ
இந்த அக்கா இருக்குல்ல, ஒரு அக்கா பேசும்ல, மீனுங்கிற அக்கா, என்ன அக்கா அது?
அது
மீனுங்கிற அக்காங்க, நாகப்பட்டினம் பக்கமாக அந்த அக்காவுக்கு வேளாங்கண்ணியா.
யார்?
அந்த அக்கா நல்ல அக்காங்க. சீமான ஆ சீமான் அண்ணன் கூட சொன்னார், காளியம்மா காளியம்மா ஒரு பிசுறு இருக்குது, அதை தட்டி விட்டா வேலை முடிஞ்சது, சோழியை பார்த்துட்டு போங்கடா அப்படி அப்படின்னு
சரி, சீமானை பற்றியா?
ம் ம்
சொன்னார்ல. அந்த மாதிரிக்கே ஒரு தந்திட்டு இது பாலிமர் இதில் இது கொடுத்துருந்தாங்க, பேட்டி கொடுத்துருந்தாங்க.
ம்
அந்த ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். எனக்கு இது கிடச்சிச்சி.
ம்
எட்டாயிரத்தி எட்நூறு பேர் பார்த்துக்கிறாங்க அந்த வீடியோவை.
ம்
எட்டாயிரத்தி எட்நூறு பேர் பார்த்துக்கிறாங்க.
ம்
அந்த எட்டாயிரத்தி எட்நூறு பேர் புது ஆள் தான்.
ம்
எனக்கு சப்ஸ்கிரைபரு எழுநூறு பேர் தான்.
ம்
வீடியோ பார்த்தது எட்டாயிரம் பேர்.
ஏ அப்பா.
அதை ஆளுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணால் என்ன ஆகிட போகுது? உங்கள்கிட்ட நான் காசு பணமாக கேட்டேன், சொத்து சுகம் கேட்டேன்னா?
ம் ம்
ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம்ல. அந்த எட்டாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்ன ஆயிருக்கும் தெரியுமா?
எட்டாயிரம் சர்க்கரை ஆயிடுச்சு இல்லையா?
எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் ஆயிருக்கும்.
ம்
கீழேருந்து வளர்ந்து வர்றவங்கள மேலே தூக்கி விடுங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வேகமாக பேசுங்க.
அந்த அக்காவுக்கு என்ன ஊர்? காளியம்மாளுக்கு
ஆமாண்ணா.
நாகப்பட்டினம். அந்த அக்காளுக்கு.
ஆ
இந்த இவருக்கு வேளாங்கண்ணி. அந்த உட்காந்துருக்காரு பாருங்க, எங்கே தெரியுதாரா? ஆ, அவருக்கு முட்டம்.
அவருக்கு நாகப்பட்டினம் நாகூர்னு சொல்லுங்க.
நம் ஆமாம், நமக்கு டெல்டா மாவட்டம். நான் பாரதி வரியில் விதை.
டெல்டா மாவட்டமா?
ஆமாம், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
தஞ்சாவூரா?
பாய். எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம். பத்து மணி முப்பத்தெட்டு நிமிஷத்தில் உங்களிருந்து விடைபெறுகிறேன்.
தஞ்சாவூர் தாண்டாலே டெல்டா தானே.
நன்றி, வணக்கம்.